வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. 1964ஆம் ஆண்டு ஒரு சுவாரஸ்யமான ஆய்வு பண்றாங்க. அந்த ஆய்வுக்காக ரெண்டு ரூம்ல தனித்தனியே பூனைக்குட்டிகளை வளர்க்குறாங்க. ஒரு ரூம்குள்ள பாத்தீங்கன்னா வெர்டிக்கல் லைன்ஸா இருக்குங்க, அதாவது செங்குத்து கோடுகளா இருக்கு. அதை பார்த்து தான் அந்த ரூம்ல இருக்கக்கூடிய பூனைக்குட்டிகள் வளருதுங்க. இன்னொரு ரூம்குள்ள ஹரிசாண்டல் லைன்ஸா இருக்குங்க, படுக்கை வாக்குல இருக்க கோடுகளா இருக்கு. அதை பார்த்து தான் அங்க இருக்கக்கூடிய பூனைக்குட்டிகள் வளருது. இந்த மாதிரி ரூம்குள்ளதான் அந்த பூனைக்குட்டிகள் பெருசா வளருதுங்க. அந்த பூனைக்குட்டிகள் பெருசானதுக்கு அப்புறம் ஆராய்ச்சியாளர்கள் ஒரு ஆச்சரியமான விஷயத்தை கவனிக்கிறாங்க. வெர்டிக்கல் லைன்ஸுக்கு எக்ஸ்போஸ் ஆன பூனைக்குட்டிகள், அதாவது செங்குத்து கோடுகளுக்கு அதிகமா எக்ஸ்போஸ் ஆன பூனைக்குட்டிகள் உலகத்தை வெர்டிக்கலா பாக்குறாங்க, செங்குத்தா பாக்குறாங்க. அதே மாதிரி ஹரிசாண்டல் லைன்ஸுக்கு எக்ஸ்போஸ் ஆன பூனைக்குட்டிகள், படுக்கை வாக்குல இருக்க கோடுகளுக்கு அதிகமா எக்ஸ்போஸ் ஆன அந்த பூனைக்குட்டிகள் உலகத்தை ஹரிசாண்டலா பாக்குறாங்க, படுக்கை வாக்குல உலகத்தை பாக்குறாங்க. அடுத்த கட்டமாக இந்த பூனைகளுடைய பிரெயினை ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த பூனைகளுடைய பிரெயினை பார்த்தீங்கன்னா உலகத்தை வெர்டிகலாவும் ஹரிசாண்டலாவும் பாக்குற மாதிரிதான் அதனுடைய அமைப்பே இருக்காங்க. இந்த ஆய்வு நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருந்துங்க. சிறு வயதுல இருந்து நமக்கு என்ன மாதிரி அனுபவங்கள் ஏற்படுதோ அதற்கு தகுந்த மாதிரிதான் நம்மளுடைய ஆழ்மன பதிவுகள் இருக்குங்க. அந்த ஆழ்மன பதிவுகளுக்கு தகுந்த மாதிரிதான் நம்ம உலகத்தை பார்த்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதுல வேதனையான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம ஆழ்மனதுல நிறைய நெகட்டிவான பதிவுகள் தாங்க இருக்கு. அதனாலதான் இந்த உலகத்தை நம்ம நெகட்டிவா பார்த்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இந்த ஆழ்மன பதிவுகளுடைய தாக்கங்கள் இல்லாம அந்த குழந்தை பருவத்துல நம்ம என்ன மாதிரி தன்மையில இருந்தோம் அப்படின்னு, கடந்த காலத்தை பற்றியோ எதிர்காலத்தை பற்றியெல்லாம் சிந்தனை இல்லாமல் நிகழ்காலத்துல நம்ம முழுமையா வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தோங்க. ஆனா அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில நமக்கு கிடைக்கிற அனுபவங்கள், அதை சார்ந்த பதிவுகள் நமக்குள்ள பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி நம்ம அந்த நிகழ்காலத்துல வாழாம கடந்த காலம் மற்றும் எதிர்காலத்துல நம்ம வாழ ஆரம்பிக்கிறோங்க. மைண்டுக்கு ரெண்டு முக்கியமான ஃபங்க்ஷன் இருக்குங்க. இதை பற்றி கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒர்க்கிங் மைண்ட். ஒர்க்கிங் மைண்டுங்கிறது இப்போ ஒரு போனை எடுத்து ஒருத்தருக்கு கால் பண்ணணும் அப்படின்னா உங்களால அதை நேச்சுரலா பண்ண முடியும். ஏற்கனவே அதை நீங்க கற்றுக்கொண்டீங்க, அதனால போனை எடுத்து உங்களால ஒரு நபருக்கு கால் பண்ண முடியும். அதே மாதிரி சமையல் பண்ணும்போது அந்த ஒர்க்கிங் மைண்ட் உங்களுக்கு உதவி செய்யும். என்னென்ன பொருட்களை பயன்படுத்தி அந்த சமையல் பண்ணணும் அப்படிங்கிறது ஏற்கனவே அந்த அனுபவம் இருக்கிறதுனால அதன் மூலமாக அந்த சமையலை நீங்க பண்ணுவீங்க. இப்ப கார் ஓட்டும் போது இல்ல மற்ற உங்களுடைய அன்றாட வேலைகள் பார்க்கறதுக்கு ஒர்க்கிங் மைண்ட் நமக்கு உறுதுணையா இருக்குங்க. நிகழ்காலத்துல அந்த வேலையை முடிக்கிறதுக்கு ஒர்க்கிங் மைண்ட் நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும். ஆனா இன்னொரு மைண்ட் இருக்குங்க, அது திங்கிங் மைண்டுங்க. இந்த திங்கிங் மைண்டுங்கிறது நம்ம ஆழ்மன பதிவுகள் சார்ந்தது. கடந்த காலத்தை பற்றியும் எதிர்காலத்தை பற்றியும் கண்ணா பின்னான்னு எண்ணங்களை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்குங்க. இப்ப இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம அந்த எண்ணங்களை பின்தொடர்ந்து போறதுனால நிகழ்காலத்துல நம்ம செய்ய வேண்டிய விஷயத்த நிறைவா நம்ம செய்யறது கிடையாதுங்க. நிறைய பேர் தீய பழக்கங்களுக்கு அடிமையாகிறதுக்கு முக்கியமான காரணமே அவங்க திங்கிங் மைண்டுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கறதுங்க. அதே மாதிரி தற்கொலை பண்றதுக்கான முக்கியமான காரணம் கூட திங்கிங் மைண்டுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கறதுங்க. கடந்த காலத்தை பற்றியும் எதிர்காலத்தை பற்றியும் தேவையில்லாத எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை நம்பி வாழ்றதுனாலதான் நிறைய பேருடைய வாழ்க்கை ரொம்ப நெகட்டிவா இருக்குங்க. இப்ப இந்த திங்கிங் மைண்டினுடைய தாக்கம் இல்லாமல், அதாவது கடந்த காலம் மற்றும் எதிர்காலம் சம்பந்தமான எண்ணங்களுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாம எப்படி நீங்க இருக்கலாம் அப்படின்னா, உங்க வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் நீங்க விழிப்புணர்வோடு வாழ ஆரம்பிக்கணுங்க. நான் விழிப்புணர்வுன்னு சொல்றத வந்து நீங்க Consciousness எடுத்துக்கலாம், இல்ல Awareness எடுத்துக்கலாம், இல்ல கடவுள் தன்மைன்னு கூட எடுத்துக்கலாம். அப்ப இந்த Awareness, இந்த Consciousness, இந்த கடவுள் தன்மைங்கிறது இன்ஃபனைட்டுங்க. இப்ப நீங்க பிரஷ் பண்றீங்க, இல்ல குளிக்கிறீங்க, காஃபி குடிக்கிறீங்க, இல்ல உணவு சாப்பிட்றீங்க, இல்ல உறவுகளோடு பேசுறீங்க, இல்ல வாகனம் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, இல்ல உங்க வேலையில ஈடுபடும் போது, இதெல்லாம் ஃபைனைட் திங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மாதிரி வேலைகள் பண்ணும்போது அந்த நேரத்துல நீங்க விழிப்புணர்வோடு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன தெரியுமா நடக்குது? நீங்க செய்யற எல்லா விஷயத்திலையும் அந்த கடவுள் தன்மையை நீங்க வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. இறைவன் உங்க மூலமாக இந்த வாழ்க்கையில அனுபவங்களை பெற்றுக்கொள்ள அவர் விரும்புறாருங்க. அப்ப நீங்க செய்யற எல்லா விஷயங்களும், நான் சொல்றது என்னன்னா, சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து அதை ஆரம்பிக்கணுங்க. எல்லா விஷயங்களையும் நீங்க விழிப்புணர்வோடு பண்ண ஆரம்பிக்கும் போது இறைவனுக்கு நீங்க என்ன பண்றீங்க? அனுபவங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இறைவன் உங்க வாழ்க்கையில அனுமதிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த இறைவனுடைய இன்டெலிஜென்ஸ், அந்த யூனிவர்சல் ஃப்ளோ ஆஃப் Consciousness ல உங்க வாழ்க்கை இருக்குங்க. இந்த மாதிரி தன்மையில உங்க வாழ்க்கை வாழும்போது ஹையர் ஃப்ரீக்வன்சில நீங்க வைப்ரேட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில உங்களால ஏற்படுத்த முடியுங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, நீங்க ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கை விழிப்புணர்வோடு வாழும்போது உங்களுக்குள்ள இருக்கிற தெய்வீக குணங்கள் வெளிப்பட ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாக உங்களை சுற்றி நீங்க மிகப்பெரிய மாற்றங்களை உங்களால ஏற்படுத்த முடியும். குறிப்பா ஒரு நபர் தன்னுடைய வாழ்க்கையை விழிப்புணர்வோடு வாழ ஆரம்பிச்சார்னு வைங்களேன், அவருக்குள்ள தயவு, கருணை, அன்பு, நம்பிக்கை, பொறுமை, உற்சாகம் இதெல்லாம் வெளிப்பட ஆரம்பிக்குங்க. அந்த நபர் ஒரு பெரிய சோர்ஸ் ஆஃப் இன்ஸ்பிரேஷனா எல்லாருக்கும் இருப்பாருங்க. இப்ப ரீசெண்டா தாய்லாந்துல ஏற்பட்ட நிலநடுக்கம் உங்க எல்லாருக்குமே தெரியுங்க. நிறைய உயிர் சேதம் ஏற்பட்டது. அப்படி தாய்லாந்துல நிலநடுக்கம் ஏற்படும் போது ஒரு ஹாஸ்பிட்டல் பில்டிங் பாத்தீங்கன்னா ஆடிக்கிட்டு இருக்குங்க. எப்பனாலும் இடிஞ்சு விழுந்துரும். அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற நர்சஸ் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, தப்பிச்சு வெளியே போகணும்னு நினைக்காம அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்த குழந்தைகளை பாதுகாத்திருக்காங்க. பிறந்த குழந்தைகளை பாதுகாக்கணுன்றதுக்காக அவங்க உயிரை கூட துச்சமா நினைச்சிட்டு கடைசி வரைக்கும் அந்த குழந்தைகளை பாதுகாத்துட்டு இருந்தாங்க. இந்த காட்சிகளை பார்க்கும்போது மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் எனக்கு இருந்ததுங்க. நிச்சயமா அந்த நர்சஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மிக அதிகமான விழிப்புணர்வோடு அவங்க வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்க. தான் பண்ற வேலையை அவ்வளவு நேசிச்சு பண்ணதுனாலதான் அவங்களுடைய உயிரை கூட துச்சமா எடுத்துட்டு குழந்தைகளை கடைசி வரைக்கும் அவங்க பாதுகாத்துட்டு இருந்தாங்க. புதுக்கோட்டையை சேர்ந்த ஜெயலட்சுமிங்கிற மாணவி 11ஆம் வகுப்பு படிக்கும் போது அமெரிக்கால நாசா கண்டக்ட் பண்ண ஒரு காம்படிஷன்ல அவங்க ஜெயிக்கிறாங்க. அதனால நாசா இன்வைட் பண்றாங்க, நீங்க அமெரிக்காவுக்கு வாங்க அப்படின்ட்டு. ஆனா ஜெயலட்சுமிக்கு பாத்தீங்கன்னா பொருளாதாரம் கிடையாதுங்க, செலவு பண்றதுக்கு பணம் கிடையாது அமெரிக்காவுக்கு போயிட்டு வர்றதுக்கு. ஏன்னா நாசா என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுடைய சொந்த செலவுல தான் நீங்க வந்துட்டு போகணுங்கிறாங்க. அப்ப அந்த நேரத்துல ஜெயலட்சுமியுடைய உறவினர்கள், நண்பர்கள் இவங்கெல்லாம் உதவி செய்யறாங்க. அதே மாதிரி இதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு அறக்கட்டளை என்ன பண்றாங்கன்னா, நாங்க ஃபுல்லாவே நீ அமெரிக்கா போயிட்டு வர்றதுக்கு ஸ்பான்சர் பண்றோமா, நீ நல்லபடியா போயிட்டு வா அப்படின்னு ஜெயலட்சுமி கிட்ட சொல்றாங்க. அந்த நேரத்துல ஜெயலட்சுமி அந்த அறக்கட்டளை நபர்கள் கிட்ட என்ன தெரியுமா சொன்னாங்க, நான் அமெரிக்கா போயிட்டு வர்றதுக்கான பணம் இப்ப எனக்கு கிடைச்சிருச்சு, என்னுடைய உறவினர்கள் நண்பர்கள் எனக்கு கொடுத்துட்டாங்க. நீங்க எனக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு நினைச்சீங்க அப்படின்னா, என்னுடைய கிராமத்துல இப்ப 126 குடும்பங்கள் இருக்காங்க.
எங்க கிராமத்துல கழிப்பறைகளே கிடையாது. நீங்க எங்க கிராம மக்களுக்கு கழிப்பறைகள் கட்டி கொடுத்தீங்க அப்படின்னா அது ரொம்ப உதவியா இருக்கும் அப்படின்னு அவங்க ரிக்வஸ்ட் பண்ணிருக்காங்க. ஜெயலட்சுமி ரிக்வஸ்ட் பண்ணதுனால அறக்கட்டளை சார்பாக அந்த கிராமத்துக்கு இலவசமா கழிப்பறைகள் கட்டி கொடுத்திருக்காங்க. தன்னை பற்றி சிந்திக்கிறதை தாண்டி தன்னுடைய கிராமத்து மக்கள் நல்லா இருக்கணுங்கிற அந்த சிந்தனை ஜெயலட்சுமிக்கு எப்படிங்க வந்திருக்கும்? நிச்சயமா அந்த சிறு வயதிலேயே ஜெயலட்சுமி மிக அதிகமான விழிப்புணர்வோட வாழ்ந்ததுனாலதான் இந்த மாதிரி நற்பண்புகளை வெளிப்படுத்தியிருக்காப்ல. இப்போ உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அடிப்படையா நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உங்க திங்கிங் மைண்ட்ல இருந்து நீங்க விடுபடணுங்க. அதற்கு நீங்க என்ன தெரியுமா செய்யணும்? நீங்க விழிப்புணர்வோட உங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கணுங்க. எல்லா சிச்சுவேஷன்லயும் Awareness ஓட நீங்க இருங்க. அதுதான் நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம். இந்த மாதிரி ஒரு தன்மையில உங்க வாழ்க்கையை வாழும் போது என்ன தெரியுமா நடக்குது? அந்த இறைத்தன்மையை உங்க மூலமா நீங்க எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த டிவைன் இன்டெலிஜென்ஸ் உங்க வாழ்க்கையை நேரத்தை வழி நடத்த ஆரம்பிக்குங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா உங்க வாழ்க்கையில இன்ஃபனைட் பாசிபிலிட்டிஸ் அப்பதான் எக்ஸிஸ்ட் ஆக ஆரம்பிக்கும். நான் இன்ஃபனைட் பாசிபிலிட்டிஸ் எதை சொல்றேன் அப்படின்னா, நீங்க எல்லா சிச்சுவேஷன்லயும் மிக அதிகமான விழிப்புணர்வோடு இருக்கும்போது, Awareness ஓடு இருக்கும்போது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய டிவைனிட்டியை, அந்த இறைத்தன்மையை நீங்க எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் அதை கடந்து செல்வதற்கான ஆற்றலை அந்த இறைத்தன்மையை உங்களுக்குள்ள இருந்து வெளிப்படுத்துங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா பல மூடப்பட்ட கதவுகள் உங்களுக்கு திறக்குங்க. பல வாய்ப்புகள் உங்க வாழ்க்கையில உங்களை வந்து சேரும். நினைச்சு பார்க்க முடியாத அற்புதங்கள்லாம் உங்க வாழ்க்கையில இப்ப நடக்குங்க. இப்போ உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு நீங்க தயாராயிட்டீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க, நான் விழிப்புணர்வோடு வாழ்கிறேன். எல்லா சிச்சுவேஷன்லயும் உங்க வாழ்க்கையில விழிப்புணர்வோடு இருங்க, கான்சியஸா இருங்க. அந்த இறைவன் உங்களை நேர்த்தியா வழி நடத்தி உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்துவாருங்கிற நம்பிக்கை மட்டும் இழந்துடாதீங்க. விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் கவலைப்படாதே, உன்னை ஜெயிக்க வைக்க நீ வணங்கும் இறைவன் இருக்கிறார். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.